5 பேருடைய வாக்குமூலத்தில் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, ஜெகன்மூர்த்தி இந்த வழக்கில் எப்படியாவது உள்ளே சேர்க்கணும்.
பர்பஸா அப்ப கொண்டு வராங்கன்னு
ஆமாம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க திமுக சொன்னால், சரி இதுதான் செம்ம கோல், இது அடித்த பந்து வந்து எழும்பாமல் அவங்களுக்கு ரொம்ப நாக் அவுட் பண்ணோம். யார்? அதிமுக கூட்டணி நாக் அவுட் பண்ணோம். இப்போ ஜெகன்மூர்த்தியை கைது பண்ணி உள்ளே போடணும். இதுதான் திட்டம். 2 பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை நடுவராக ஒருத்தர் உட்காந்து அதை தீர்த்து வச்சு அவங்களுக்குள்ள சுமூகமாக முடிக்கிறாருன்னா அதுக்கு பேர் எப்படி கட்ட பஞ்சாயத்து ஆகும்? ஆனால் நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கு கட்ட பஞ்சாயத்து.
சரி சார், இப்ப இது கட்ட பஞ்சாயத்து இல்ல அப்படின்னு வச்சுட்டாலுமே இப்ப கட்ட பஞ்சாயத்தே வந்து நிறைய கட்சி தலைவர்கள் வந்து செய்யறாங்க.
ஏன் போலீஸ் ஸ்டேஷன் செய்யறது இல்லை? இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி புரட்சி பாரதம் இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அதை கார்ன் அவுட் பண்ணணும்னு சொன்னால் எடப்பாடியை கார்ன் அவுட் பண்ணுற மாதிரி ஆகும். இதுதான் திமுக களமிறங்குது. ஜெகன்மூர்த்திக்கு பெயில் கூட, அதாவது முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்குது, கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறது தமிழக அரசு.
சரி, இப்ப அதிமுக வந்து எதிர்கட்சி, அதை வந்து கார்னர் பண்ணுன்றதுக்காக தான் ஜெகன்மூர்த்தி இந்த மாதிரி பண்றாங்கன்னா,
ஜெகன்மூர்த்தி அடிச்சாங்க பந்து, அந்த பந்து திருப்பி அவங்களுக்கு திமுகவுக்கு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம்.
வாங்க.
புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆள்கடத்தல் வழக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அவர் வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து குவிக்கப்பட்டு அவரை அரெஸ்ட் பண்ண போறாங்க, இல்ல இல்ல விசாரணைக்கு தான் போக போறாங்க அப்படின்னு சொல்லி வெவ்வேறு தரப்புல செய்திகளானது வந்தது. வீட்டுல ஆளே இல்லைன்னு ஒரு இதுல காவலரே வந்து வெளியில வந்து சொன்னதாகவும், அப்புறம் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாரு ஆனா வெளியில வர மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊடகங்கள்ல இப்படி பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டதுக்கான காரணம் என்ன, இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ் என்ற ஒரு பையனும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் இன்ஸ்டாவில் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி திருமணம், 2 பேரும் திருமணம் பண்ணுறாங்க. பதிவு திருமணம் பண்ணிவிட்டு அந்த பெண் வந்து தலைமறைவாயிடுது. அந்த பெண்ணை தேடிக்கிட்டு வராங்க, தேனியிலேருந்து தேடிட்டு வராங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல் புகார் கொடுத்து காவல்துறையும் கூடவே வருது. வரும்போது அந்த எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணு இதுமாரி காதல் திருமணத்தில் போயிடுச்சின்னு சொன்னால் குடும்பத்தார் முடிஞ்ச அளவுக்கு முட்டி மோதுவாங்க. அந்த பிள்ளையை எப்படியாவது பிரித்து நம்ம கொண்டு போகணும்னு பார்ப்பாங்க, ஒன்று பார்ப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் யார் கூட போயிருக்கு, அவன் யார், அவனுடைய நிலை என்ன, ஒரு காலம் நம்ம பிள்ளையை கூட்டு போய் சாகடிச்சிட்டனா, இல்லை நம்ம பிள்ளையை கூட்டு போய் என்ன விபச்சார விடுதியில் விற்றுட்டேனா இப்படின்ற கவலை ஒவ்வொரு பெண் பிள்ளை பெற்ற குடும்பத்தார் அந்த தாய் தந்தைக்கும் இருக்கும், இருக்குமா இல்லையா? அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து புகார் கொடுத்து வராங்க. வரும்போது அதை அப்போது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த போய் யாரையோ கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணி அந்த தொடர்பு கிடைக்கிது. தொடர்பு கிடைக்கும்போது அப்போ ஒரு 5 பேர் போய் என்ன பண்ணுறாங்க, அந்த யார் அந்த தனுஷுடைய வீட்டுக்கு போகிறாங்க. தனுஷ் இல்லை, அந்த பொண்ணு இல்லை. அப்படிங்கும்போது அந்த பையனை சின்ன பையன் அவனுடைய தம்பியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் விட்டுறாங்க. பட் அதுக்கு நடுப்புற என்ன ஆகுதுன்னா, கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி புகார் கொடுக்குறாங்க. அது ஊடகங்கள்லாம் பெரிய அளவுக்கு வந்தபோது அப்போ என்ன பண்ணுறோம், இந்த இஷ்யூவை வந்து திமுக என்ன நினைக்குதுன்னா, அடடா அப்படின்னா அந்த 5 பேரை கைது பண்ணுறாங்க. அந்த 5 பேருடைய வாக்குமூலத்தில் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, ஜெகன்மூர்த்தி இந்த வழக்கில் எப்படியாவது உள்ளே சேர்க்கணும், ஆமாம், ஜெகன்மூர்த்தி இந்த வழக்கில் சேர்க்கணும் அப்படின்னு.
பர்பஸா அப்ப கொண்டு வராங்கன்னு சொல்றீங்களா?
அப்போ ஜெகன்மூர்த்தியை சேர்க்கிறது எதுக்கு திமுக இவ்வளோ மும்முரமாக செயல்படுதுன்னு சொன்னால், ஜெகன்மூர்த்தி அதிமுக கூட்டணியில் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கார். அப்போது எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கை பற்றி ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க இல்லையா அதிமுக. அப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கணுன்றது தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெகன்மூர்த்தி விஷயத்தில் வந்து இவங்க துரிதமாக செயல்படுறாங்க. அவ்வளோ போலீஸ் இல்லைன்னா அவசரமே இல்லை. என்ன பண்ணணும்னு சொன்னால் அப்படியே மிஞ்சி போச்சுன்னா ஒரு வாரண்ட் அனுப்புவாங்க, போலீஸ் வந்து விசாரணைக்கு ஆஜராவாங்க. இப்போ எப்படி சீமானுக்கு அனுப்பிச்சாங்க, சம்மன் அனுப்பிச்சாங்களே, காவல் நிலைய சம்மன் அனுப்புவாங்க. இந்த மாதிரி இந்த வழக்கு சம்மந்தம் உங்களை விசாரிக்கணும்னு சொல்லி சம்மன் அனுப்புவாங்க. அவர் வழக்கறிஞரோட போய் ஆஜராவார். இதுதான் முறை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறது, கைது பண்ணுன்ற ஒரு நோக்கத்திலே போகிறாங்க. கைது பண்ணணும்னு சொல்லி நோக்கத்தில் தான் அவ்வளோ போலீஸ், ஏன்னா வீட்டாண்ட கூட்டம் இருக்கும்.
ஐஜி வந்து கட்டளை இட்டுட்டாரு. அதாவது அவரும் இந்த வழக்குல வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லி அவரை கைது செய்ய சொன்னதாக தான் காவல்துறையினர் வந்து ஒரு 100 பேருக்கு மேல போறாங்க அப்படின்னா அது எப்படி வரும்?
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், கைது பண்ண போகிறாங்க. அப்போ கைது பண்ண போகும்போது அவர் வீட்டில் வந்து இல்லை, எங்கேயோ போயிட்டார். ஆனால் தள்ளு முள்ளாவது பெரிய பிரச்சனையாவது அதை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அடுத்த நாள் ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணுறாரு. அப்போ காவல்துறை நேர்மையாக நடந்திருக்கணும்னா மேபி உண்மையிலே வந்து ஜெகன்மூர்த்தி வீட்டுக்கு வந்திருக்கக்கூடாது, ஜெகன்மூர்த்தி வீட்டுக்கு வந்துருக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு அட் பர்சன்ட் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் வீட்டுக்கு தான் போய் காவல்துறை போயிருக்கணும்.
ஜெயராமன்.
ஏன்னா அவருடைய காரில் தான் அந்த பையனை கடத்தி இருக்காங்க. இதுதான் காவல்துறைக்கு வந்த தகவல்.
ஆனா அந்த கடத்தின நபர்கள் பாத்தீங்கன்னா காவல்துறை வண்டியில இருந்த நபர்கள் காவல்துறையினர் மாதிரி இல்ல, அவங்க ஏதோ கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஆட்கள் மாதிரி இருக்காங்க. அந்த நபர்களை விசாரிக்கும் போதுதான் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய நேம் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அதை தானே நான் என்ன சொல்கிறேன், யாருடைய வாகனம், ஒரு இன்ஸ்பெக்டருடைய வாகனத்தை நீ வாங்கிட முடியுமா? சார் நான் கொஞ்சம் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு நீ வாங்க முடியுமா? இல்லை நான் வாங்க முடியுமா ஒரு இன்ஸ்பெக்டருடைய வாகனத்தை?
கண்டிப்பா வாங்க முடியாது.
ஒரு ஏடிஜிபின்றது யார்? அடுத்து டிஜிபி, அதுக்கப்புறம் போஸ்டிங்கே இல்லை. அவ்வளோ ஒரு உயர் பதவியில், அதுவும் டைரக்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் ஜெயராமன். அவர் இன்றைக்கி ஏடிஜிபியாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருடைய வாகனத்தை கொடுத்து அந்த பையனை இது பண்ணாங்கன்னா அப்போது காவல்துறை என்ன பண்ணும், ஜெகன்மூர்த்தி மீது காட்டின அந்த ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஜெயராமன் ஏடிஜிபி மீது காட்டியிருக்கணும். எப்போ காவல்துறை காட்டிட்டு அதன் பிறகு ஏடிஜிபியுடைய வாக்குமூலத்தை வாங்கி அதன் பிறகு நாங்கள் வந்து ஜெகன்மூர்த்தியை வந்து இந்த வழக்கில் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு இல்லை வழக்கில் நாங்கள் கைது பண்ணுறோன்னு சொன்னாலும் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம், புரியுதுங்களா? யாருடைய காரு? அப்போது போலீஸ் என்ன பண்ணுதுன்னா ஜெகன்மூர்த்தின்னு சொல்லி வந்த உடனே ஜெகன்மூர்த்தியை தூக்கி அதிமுக மட்டம் தட்டணும். எப்படி அதிமுக வந்து இப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அது இதுன்னு சொல்லி எடப்பாடி பேசுகிறாரு, அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள்லாம் காரி துப்பிட்டு வராங்களே, வச்சு செய்கிறாங்களே திமுகவுக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க திமுகன்னு சொன்னால், சரி இதுதான் செம்ம கோலு, இது அடித்த பந்து வந்து எழும்பாமல் அவங்களுக்கு ரொம்ப நாக் அவுட் பண்ணணும், யார் அதிமுக கூட்டணி நாக் அவுட் பண்ணோம், அப்போ ஜெகன்மூர்த்தியை கைது பண்ணி உள்ளே போடணும், இதுதான் திட்டம். அந்த அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்திலே அவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. என்னன்னு சொன்னால் அந்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அந்த 5 பேரும் வந்து ஜெகன்மூர்த்தி தான் சொல்லி கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் போலீஸ் சொன்னது சொல்கிறேன், கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஜெகன்மூர்த்தியும் அந்த 5 பேரும் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் எங்ககிட்ட இருக்க ஆதாரம். எப்படி அந்த 5 பேர் அந்த கைது செய்யப்பட்டு இப்போ எங்களுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய நபர்களும் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் எங்கிட்ட இருக்குது அப்படின்றது தான் நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்போது ஜெகன்மூர்த்தி தரப்பில் வந்து அதை எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது தான் அப்போது வாகனம் யாருது? ஏடிஜிபி. அப்போ ஏடிஜிபி 2:30 மணிக்கு ஆஜராக சொல்கிறாங்க. அப்போது இவர் ஜெகன்மூர்த்தி ஆஜராகிறார், ஏடிஜிபி ஆஜராகலை. ஏடிஜிபி உடனே கைது பண்ண சொல்லி உயர்நீதிமன்றம் கோர்ட்டில் சொல்லுது. சொன்ன உடனே தான் திமுக என்னடா நம்ம அடித்த பந்து திரும்பி நமக்கே வந்துச்சு, புரியுதா உனக்கு?
அப்போ ஏடிஜிபி வந்து
அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்போ நீதிமன்றம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏடிஜிபி முதல்ல நீங்கள் கைது பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நேர்மையான அரசு, தவறு யார் செஞ்சாலும் எங்கள் அரசு வந்து மன்னிக்காது, சட்டத்துக்கு முன் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி பந்தாலாம் விட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய ஏம் என்னென்னா, ஜெகன்மூர்த்தியை கை வச்சோன்னா ADMK காலி பண்ணலாம், ADMK விமர்சனங்களுக்கு நாம் வந்து திசை திருப்பலாம் அப்படின்றது தான் நீங்கள் உங்களுடைய திட்டம். ஆனால்
இதுல யார் தவறு செஞ்சாலுமே வந்து இந்த அரசினுடைய நடவடிக்கையில தண்டனை வந்து வரும்னு சொல்லிதான் ஏடிஜிபி ஜெயராமனுக்கும் இந்த இடத்துல சஸ்பெண்ட் ஆயிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
நான் நான் இல்லை இல்லை அதான் நான் என்ன சொல்கிறேன், இதேமாரி பெண் குடும்பத்தாரும் சரி, அந்த பையன் குடும்பத்தாரும் சரி, பெரும்பாலும் சில பேர் விரும்புறதில்லை இந்த காதல் திருமணங்களை எல்லாம். அதுவும் இந்த இன்ஸ்டாலேருந்து யாருன்னே தெரியாது இல்லையா, அவன் எதுவும் செஞ்சுட்டு போகலாம் இல்லையா. இன்றைக்கி நிறைய சைக்கோக்கள் இருக்காம, அதாவது ட்ரக்ஸ் அடிக்டாக இருக்கான், எப்படி வேணா இருக்கலாம். அப்போ குடும்பத்தார் வந்து தாய் தந்தை பயப்படுவாங்க. அப்போ என்ன ஏது விசாரிக்கணுன்றா இந்த ஒரு தங்களுடைய தொடர்புகளை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் எங்கிட்டே நானே ஒரு சமூக ரீதியான ஒரு அரசியல் அமைப்பு வச்சுருக்கேன், எங்கிட்டே நிறைய பேர் அதே போல் பிரச்சனைகள் வருது. நம்மளும் என்ன பண்ணுறோம், அதை வந்து நம்ம வீட்டு குழந்தை மாதிரி நினச்சி நம்ம இறங்கி அது தீர்வு காணறோம், புரியுங்களா? பிரித்து விடுறதில்லைன்னு வைங்க, முடிஞ்ச அளவுக்கு தீர்வு காண்டு அவங்கள சமாதானப்படுத்தி இது பண்ணுறோன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஜெகன்மூர்த்தியும் பண்ணியிருக்கலாம்.
ஆனா இப்ப வந்து சின்ன பையனை வந்து கடத்தினது தானே சார் இங்க வந்து கேஸாவே மாறி இருக்கு. அந்த சிறுவனை வந்து மைனர் அப்படின்னு சொல்லி அவனை கடத்திட்டு போயிருக்கிறதாக சொல்றாங்க.
காவல்துறை நினைக்கிறது தான் எஃப்ஐஆர். நல்லா புரிஞ்சுங்க.
ஆனா எஃப்ஐஆர்ல பூவை ஜெகன்மூர்த்தி பெயரே இல்லைன்றதும் ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அந்த இடத்துல கைது செய்யப்பட்ட நபர்களை வந்து விசாரிக்கும் போதுதான் பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய பெயர் வந்து வெளியில வந்ததாகவும் சொல்றாங்க இல்லையா? அப்போ அவருடைய ஆட்கள் அனுப்பி தானே அந்த பையனை வந்து கடத்திருக்காங்கன்றப்போ அந்த பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களும் இன்வால்வ்னு தானே நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
நான் பூவை ஜெகன்மூர்த்தியே இன்வால்வ்டாக இருக்கட்டும், நீங்கள் முதல்ல யாரை கைது பண்ணணும்? வாகனத்தை தான். வாகனம் யாருடைய வாகனம்?
காவலரே கைது பண்ணணும் தான்.
ஏடிஜிபி வாகனம் இல்லையா?
ம். ம்.
ஒரு ஏடிஜிபி வந்து தன்னுடைய வாகனத்தை அவரே ஓட்ட மாட்டார்.
ஒரு எஸ்ஐ போட்டு தான் ஓட்டியிருக்கிறாங்க. செந்தில்குமார்ன்றவர் தான் ஓட்டியிருக்கிறாரு.
police தான் டிரைவராக இருப்பார், இருக்கார் இல்லையா?
ஆமா. ம்.
நீங்கள் அதை கைது பண்ணி அவங்ககிட்டலாம் கன்ஃபெஷன் வாங்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பூவைமூர்த்தி மீது கை வச்சிருந்தீங்கன்னா
அவங்க மேலயும் கன்ஃபியூஷன் போட்டிருக்காங்க தானே சார்? ஏன்னா அந்த வாகனத்தை ஓட்டினவரையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், நீதிமன்றத்துக்கு ஏபிக்கு போகும்போது ஆன்டிசிபேட்டரி பெயில் ஜெகன்மூர்த்தி போகும்போது police தரப்பு விஷயங்கள் அப்படியே மறைக்கப்படுது.
ம்.
அந்த வாகனன்ற சர்ச்சை வரும்போது ஏடிஜிபி யார், அவருடைய வாகனம் இருக்கும்போது அவரையும் கைது பண்ணல நீங்கன்னு கேட்குறாங்க. அவரும் 2:30 மணிக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போடுது. நீதிமன்றத்தில் அவர் 2:30 மணிக்கு ஆஜராகல, உடனே அவரை கைது பண்ணுங்க, ஏன் எப்படி அவருடைய காரை அவர் கொடுக்கலாம்? புரியுதுங்களா? இதுதான் கேள்வி. அப்போது காவல்துறை முதல்ல இந்த வேலை செஞ்சதுன்னா நம்ம உண்மையிலே பாராட்டலாம். இது அரசியல் நோக்கம் இல்லை.
சார், ஆனா இப்ப எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும்
ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் என்னென்னா, ஜெகன்மூர்த்தியை டார்கெட் பண்ணி ADMK நாக் அவுட் பண்ணணும்னு சொல்லி அடிக்குது ஒரு பந்து. அந்த பந்து திரும்பி அவங்களுக்கே வந்தது பாருங்க. அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டு.
இப்ப எஃப்ஐஆர்ல பொறுத்த வரைக்கும் சார், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பெயருமே வந்து அவருடைய பெயருமே அதுல சேர்க்கப்படல, காருடைய நம்பருமே போடப்படல.
இதில்
அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பெயருமே இடம்பெறாதப்போ ரெண்டு பேரையுமே இதுல ஃப்ரீ பண்ணி விடணும் தானே நினைச்சிருக்கிறாங்க. ஆனா கடைசியில இரண்டு பேருமே வந்து பனிஷ்மெண்ட் வந்து ரெண்டு பேருக்குமே தானே கிடைச்சிருக்கு.
ஃபஸ்ட்டு அந்த முதல் தகவல் அறிக்கையில் வரலன்றதுக்காக ஒருத்தர் அக்யூஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்க காவல்துறை நினைச்சாங்கன்னா நாங்கள் விசாரணை கன்ஃபெஷன், உங்களுக்கு உங்கள் பேரை வந்து எஃப்ஐஆரில் போட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கன்ஃபெஷன் வாங்குவாங்க. நீங்கள் என் பேரை சொல்லவும் மாட்டீங்க, என் பேரை சொல்லவும் மாட்டீங்க, என்ன நடந்ததை சொல்லுவீங்க. இருந்தாலும் police என்னை சேர்க்கணும்னு சொன்னால் உங்களுடைய கன்ஃபெஷனில் என்னுடைய பேரை சேர்த்து விட்டுருவாங்க, வேலை முடிஞ்சுது.
சார், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் யாரு? அவருடைய பின்னணி பத்தி சொல்லுங்க. இப்ப அவர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
இல்லை, பூவை ஜெகன்மூர்த்தியை பற்றி எனக்கு தெரியாது, அவ்வளோவா தெரியாது. இப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவராக இருக்கு. அவருடைய அண்ணன் மூர்த்தி அப்படின்ற மூர்த்தியாக இருந்து அவரை எல்லாருமே கூப்பிடுவாங்க. மூர்த்தி அவர் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் எப்படின்னு சொன்னால், இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன்லாம் இருக்கா பார்த்தீங்களா, அவருடைய காலத்தில் எந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளாக போய் நிற்கிறது பூவை மூர்த்தி தான். அவர் பேர் பூவை மூர்த்தி, அவர் பேர் பூவை மூர்த்தி. அவர் அப்படி வந்து முழுக்க அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் இருக்க வரையிலும் தலித்திய அமைப்புகள் பெரிய அளவுக்கு எந்த அமைப்புகளும் வளர்ச்சி அடையலை. எல்லாமே அவர் பின்னாடி இருந்தாங்க தலித்திய அமைப்புகள். அவரோட மறைவுக்கு பிறகுதான் விடுதலை சிறுத்தையினுடைய வளர்ச்சி அதிகமாகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பூவை மூர்த்தி வந்து மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு சிறந்த தலைவராக இருந்தார். அவர் வந்து பல பிரச்சனைகளில் வந்து அவர் தற்கொலை பண்ணிட்டதா சொல்கிறாங்க. என்னுடைய பார்வையில் அவர் தற்கொலை பண்ணாரா இல்லை அவரை கொன்னுட்டாங்களான்றது எனக்கு தெரியல. அவர் இறந்த பிறகு அவருடைய தம்பியாக இருந்த ஜெகன் வந்து ஜெகன்மூர்த்தி யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரட்சி பாரதம் கட்சிக்கு தலைமை தாங்கிறார். அவர் தான் இந்த ஜெகன்மூர்த்தி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பூவை மூர்த்தி தான் இந்த கட்சி புரட்சி பாரதம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் ஜெகன்மூர்த்தி.
ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அவர் வழக்கறிஞர். ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளாக நிற்கக்கூடிய நபர். பந்தா படவரம் எதுவுமே இருக்காது.
வன்னியர் சங்கத்துல வந்து இப்போ காடுவெட்டி குரு அவர்கள் இருந்தார் இல்லையா, அதே மாதிரிதான் தலித் சமூகத்துல பூவை ஜெகன்மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த கம்பேரிசன் இரண்டு பேருடைய செயல்கள், அதை பத்தி சொல்லுங்க சார். வன்னியர் சங்கத்துல இருக்கக்கூடிய குருமூர்த்தி அவர்கள், இங்க இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தி, இரண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் சொல்றாங்க.
இல்லை இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றுன்றதில்ல, ரெண்டு பேரும் சாதி ரீதியாக வேற வேற.
அதை பத்தி.
அதே நேரத்தில் ஆமாம், சாதி ரீதி வேற வேற.
அதான் சார், சாதி ரீதியா வேற வேற.
ஆனால் ஜெகன்மூர்த்தி வந்து குருவை ஈக்குவல் பண்ணலாம். குரு கூட ஒரு சிறந்த நபர் தான். குரு வந்து சாதாரணமான நபர் இல்லை, ஒரு சிறந்த வன்னிய சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷங்கள் தான் எல்லாமே. குரு அதுவும் டாக்டருக்கு கிடைச்ச மிகப்பெரிய தளபதியாகவும் வன்னிய சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் வந்து பூவை மூர்த்தியாரும் தலித் சமூகத்துக்குன்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு இயல்பான குணம் கொண்ட மனிதன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 4 பேர் போகிறாங்கன்னா என்ன விஷயன்ற அந்த கேட்குற அந்த தொனியே இருக்குது பார்த்தீங்களா, அந்தளவுக்கு காஃபியை சாப்பிடுங்க, டீயை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க. நான்லாம் வீட்டுக்கு எனக்கு நான் நிறைய மணிக்கணக்கில் அவர் கூட பேசிட்டு இருந்திருக்கேன். போனாவே இப்படி சேரில் உட்காந்து அவர் கீழே உட்காந்துருவார். ஏன் இப்போ மேலே உட்காருங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் உட்காரு, உங்கள் அவங்க அண்ணன் சொல்கிறேன் மூர்த்தி, நம்ம உட்காந்துருந்தா கீழே உட்காருவார்.
யாரு சார்? குரு.
அந்தளவுக்கு ஒரு பணிவு நிறைந்த ஒரு நபர், பணிவு. அதே நேரத்தில் அவர் பின்னாடி வந்து அந்த சமூகம் அணிவகுத்து நின்று, இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, அந்தளவுக்கு அணிவகுத்து நின்ற சமூகம். தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு தலித்திய தலைவராக இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக மரணம் அடைஞ்சார். அந்த இடத்துக்கு அவருடைய தம்பி இவர் ஜெகன் வந்திருக்கார்.
பொதுவா தலித் சமூகத்துல இருந்து யாராவது இந்த மாதிரி காதல் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்றது வாடிக்கையாவே இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு தனுஷ் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த நபர், அவருடைய அந்த காதல் பிரச்சனைக்கு தலித் தலைவராக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியவே வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கோ இல்ல அவரை மிரட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி இவரை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? தலித் சமூகத்தை சேர்ந்தவரே இந்த மாதிரியான ஒரு காரியம் பண்றாருன்னா பணம் தான் இங்க பெரிய ரோல் பிளே பண்ணுதுன்னு சொல்றாங்க.
இல்லை, அவர் ஒரு கால் நேர்மையாக அந்த குடும்பத்தாருடைய அழுகை, அந்த குடும்பத்தாருடைய வேதனை, அந்த குடும்பத்தாருடைய இது, இந்த தலித் பையனாக இருந்தாலும் அவன் யாருன்னே தெரிஞ்சிருக்காது, வாய்ப்புகள் இருக்காது. அதனால் கூப்பிட்டு வச்சு என்னன்னு பேசுறத முடிவு இல்லையே. இதில் வந்து கொலை வரைக்கும் போகலையே, ரெண்டு பேரும் பிரிச்சு இல்லையே, யார் என்னன்னே தெரியலையே. அப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ என்கிட்ட கூட ஒரு பிரச்சனை வருதுன்னா, இப்போ உங்கள் பிரச்சனை என்கிட்ட வருதுன்னா நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன், யாருன்னா அனுப்புகிறேன், ரெண்டு பேரும் அனுப்பி இது விஷயமா என்னன்னு கேட்டு வாங்கன்னு. அப்போ கேட்டு வரும்போது அப்போது சில பல பிரச்சனைகளும் வரும், வரதான் செய்யும், வராமல் இல்லை. அதுக்காக ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணார், காசு வாங்கிட்டு தான் பிரிக்க பார்த்தார். பிரிச்சுட்டாரா? இல்லை. பிரிக்க பார்த்தாரு, இவர் தன் சமூகத்துக்கு எதிராக செயல்படுறாரு இப்படின்னு சொல்கிறாங்க.
இதே இன்னொரு நேரத்தில் வந்து நியாயம் எங்கே இருக்கு அங்கே பேசி தானே ஆகணும். தான் சமூகன்றதுக்காக அநியாயத்தை பக்கம் நிற்கக்கூடாது இல்லையா? அதுக்காக கூட மூர்த்தியை நீங்கள் அப்படி பார்க்கலாம் இல்லையா?
இதுல என்ன அநியாயம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா சார்? ஏன்னா காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதாகவும் சொல்றாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் போதை உட்பட நிறைய விஷயங்களில் வந்து வழி தவறிய ஒரு இதுவாகவே இருக்காங்க. அது போல் இருந்தான்னா நமக்கு தெரிஞ்சு இப்படி இருக்கா அந்த பையன், இவனுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து தேவையில்லை, வாழ்க்கை வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிருக்கலாம் இல்லையா?
சரி சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ உங்ககிட்டே வந்து இந்த மாதிரி சில பேர் வந்து வராங்க, அதனால வந்து நானுமே வந்து இந்த மாதிரி விசாரணை எல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்போ எல்லா கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் சரி அமைச்சர்களுமே வந்து இந்த மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றது பெரிய வகையில செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சமூக அக்கறை சார்ந்து.
இல்லைடா, இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், கட்ட பஞ்சாயத்துன்றது வேற. கட்ட பஞ்சாயத்து எப்படின்னா, நீ ஒரு பிரச்சனையை எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்குற, உங்கள்கிட்ட வந்து பல லட்சம் நான் கோடியை வாங்கிக்கிட்டு அதை வந்து இவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லி விடுறது தான் கட்ட பஞ்சாயத்துன்றது.
அதுதான் பூவை ஜெயமூர்த்தியும் செஞ்சதா சொல்றாங்க.
இல்லை, அது நீதிமன்றம் அப்படி சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால், ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை நடுவராக ஒருத்தர் உட்காந்து அதை தீர்த்து வச்சு அவங்களுக்குள்ள சுமூகமாக முடிக்கிறாருன்னா அதுக்கு பேர் எப்படி கட்ட பஞ்சாயத்து ஆகும்? ஆனால் நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கு கட்ட பஞ்சாயத்து.
சரி சார், இப்ப இது கட்ட பஞ்சாயத்து இல்ல அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே இப்ப கட்ட பஞ்சாயத்தே வந்து நிறைய கட்சி தலைவர்கள் வந்து செய்யறாங்க.
ஏன் போலீஸ் ஸ்டேஷன் செய்யறது இல்லையா?
சரி சார், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே செய்யறாங்க. ஆனா பூவை ஜெகன்மூர்த்தியை மட்டும் இந்த அளவுக்கு கார்னர் பண்றாங்க அப்படின்னா, கார்னர் பண்றாங்கன்னா 100 போலீஸ் வந்து அவருடைய வீட்டு வாசல்ல போய் நின்று அவரை கைது செய்யற அளவுக்கு போறாங்கன்னா அது காரணம் வந்து அவர் தலித் தலைவரா இருக்கிறாரு. இப்போ இதே வேற ஏதாவது சமூகத்தை சார்ந்த தலைவர் வந்து செஞ்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நெருக்கடி இருந்திருக்காது. இப்போ சேகர் பாபு அவர்களுடைய மகள் வந்து பேட்டியிலே வந்து கொடுத்திருந்தாங்க, ஊடகங்கள் முன்னாடியே நான் வந்து காதல் திருமணம் பண்ணிட்டேன், என்னுடைய தந்தை மூலமாக எனக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்கு அப்படின்றத பகிரங்கமா சொன்னாங்க. ஆனா சேகர் பாபு அவர்களுக்கு இந்த மாதிரியான நெருக்கடி எதுவும் இல்லை. ஏன்னா அவர் வேற சமூகம், இவருக்கு தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வருதுன்னா இது காரணம் ஒரு தலித் தலைவர்ன்றதுனால ஈஸியா வந்து அரெஸ்ட் பண்ணவோ ஈஸியா இந்த மாதிரி எல்லாம் அவருடைய பேரை வந்து களங்கப்படுத்துறதுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, தலித் தலைவர்ன்றது மாற்று கருத்து இல்லை. தலித் தலைவர்ன்றதுக்காக ஒன்றுன்றதை விட அதை விட அதிகமாக வந்து எதிர்கட்சியுடைய கூட்டணி. இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி புரட்சி பாரதம் இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அதை கார்னர் அவுட் பண்ணணும்னு சொன்னால் எடப்பாடியை கார்னர் அவுட் பண்ணுற மாதிரி ஆகும். இதுதான் திமுக களமிறங்குனது. திமுக உண்மையிலே வந்து இதை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தலித் தலைவர்ன்றதுக்காகவோ இல்லை இந்த பெண் விஷயத்தில் வந்து இந்த காதலை பிரிக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் இவங்க இறங்கி இருந்தாங்கன்னா முதல் கைது செய்யப்பட வேண்டிய நபர் ஏடிஜிபி ஜெயராமன். அடுத்தது ஏடிஜிபி ஜெயராமனிடம் டிரைவராக வேலை செஞ்ச, ஏன்னா இப்போ துப்பாக்கி இருக்குது, AK-47 இருக்குது, சார் கொஞ்சம் கொடுங்க சார் துப்பாக்கி நான் எடுத்துகிட்டு போயிட்டு வரேன்னா கொடுத்துருவாங்க. இல்லை கேட்குறேம்மா, கொடுக்கக்கூடாது இல்லையா?
கொடுக்க மாட்டாங்க சார்.
அந்த துப்பாக்கியை கீழே கூட வைக்கக்கூடாது. AK-47 இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மார்புக்கு நடுப்புற இப்படி தான் வச்சுட்டே இருக்கணும்.
துப்பாக்கி இப்படி கீழே வச்சுக்கிட்டு இல்லை தலைமையில வச்சுக்கிட்டு இப்படி படுத்து இருக்கிறதெல்லாம் சட்ட ரீதியாக இல்லை, அதெல்லாம் இது தவறு, அது சட்டவிரோதம் அது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
அதே மாதிரி தான் ஒரு அரசு வாகனம், அவர் டிரைவர், அது அவர் போனதுக்கப்புறம் வேறு டிரைவர் வந்தால் தான் அந்த சாவியை கொடுக்கணும். இப்போ அரசு வண்டியை வந்து டிரைவர் சார் கொடுங்க சார், யாரும் அனுமதியே இல்லையே சட்டத்தில்.
ம் சார் அதுதான் சார் இப்போ.
அப்போ அது சட்டவிரோதமாக செயல்பட்ட அவர்கள் மீது கைது பண்ணி அதன் பிறகு இவங்க ஜெகன்மூர்த்தியை வழக்கில் சேர்த்து இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கலாம். பட் இவங்களுக்கு அது இல்லை, இவங்க ADMK அட்டாக் பண்ணாங்க. ADMK சட்டம் ஒழுங்கை பற்றி தொடர்ந்து எடப்பாடி பேசிட்டே வராரு.
ம்
அப்போ அந்த கூட்டணியை பற்றி நம்ம போல்டாக அடிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இது இறங்கி இருக்காங்க.
ம் ஆனா நீங்க சொல்றது, நீங்க வந்து ஏதோ இந்த அரசுல வந்து இந்த பிரச்சனையை வந்து
இதில் இன்னொன்று வருது. அதில் ஏடிஎஸ்பி கட்ரா என்ன பேர் அவர்,
அஸ்ராகார் ஐஜி
ஐஜி அஸ்ரா கார்டு வந்து நேர்மையான மனிதர், உண்மையான நபர், அதனால தான் இதை வந்து போலீஸ்னு கூட இல்லை தூக்க சொல்லிட்டாரு அப்படின்னு. நான் சொல்கிறேன், அஸ்ரா கார்டு உண்மையான நேர்மையான நபர் தான் ஃபஸ்ட்டு ஜெகன்மூர்த்தி கிட்ட வந்திருக்க மாட்டாங்க.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் ஜெகன்மூர்த்தி அவர்கள் கிட்ட வந்தாங்க அப்படின்னாலுமே அந்த வழக்குல வந்து இப்போ ஏடிஜிபி ஜெயராமனையுமே வந்து இன்வால்வ் பண்ணிருக்காங்க. இப்ப அவருக்கும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்ப அவர் மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறாரு. இதெல்லாம் இருக்கு.
எல்லாம்
அப்ப இவருக்கும் தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த
கைது பண்ணது காவல்துறையே கைது பண்ணல, நீதிமன்றம் சொல்லி தான் கைது பண்ணுது.
ம் ம்
நீதிமன்றத்தில் ஏடிஜிபியை பற்றி எதுவுமே சொல்லல.
ஆனா நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணதுனாலதானே அவரையுமே கூப்பிட்டுருக்காங்க இல்லையா சார்? அப்ப அவருடைய பேர் அந்த இடத்துல.
ஜெகன்மூர்த்திக்கு பெயில் கூட, அதாவது முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்குது, கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்குது இது தமிழக அரசு, புரியுதுங்களா?
ம் ம்
அதில் ஏடிஜிபி விஷயமே வரல. அப்போது நீதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த கார் விஷயம்னு வரும்போது காரில் கடத்தினா யாருடைய காரு, ஏடிஜிபியே அவரை கேஸில் சேர்க்கலை அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எஃப்ஐஆர் போட்டிருக்கு அப்படின்னு ஓரலாக தான் சொல்கிறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறா, அவரே 2:30 மணிக்கு வந்து ஆஜராக சொல்லுங்கன்றாரு.
ஆனா முன்னாடியே வந்து ஏடிஜிபி மேலேயும் வழக்கு பதிவு பண்ணதாகவும் அவரோட செந்தில் அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அவருடைய பதவியுமே அவருடைய ஒரு வேலையுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு.
அவர் ஆஜராகலை.
அப்போ இரண்டு காவலருக்குமே இந்த இடத்துல தண்டனை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க.
எப்போ தண்டனை கொடுத்தீங்க நீங்கள்? இந்த திமுக முட்டு கொடுக்குறதே நிப்பாட்டுறா.
ம் நான் நிப்பாட்டல முட்டுன்னா இல்ல சார்.
நானா கேட்குறேன், நீ எப்போ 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 இது பண்ணுறாங்க?
ம் இப்போ இந்த பிரச்சனையில இவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனையே கிடைக்கலன்னா நீங்க சொல்றதுல நியாயம் இருக்கு.
நீதிமன்றம் சொன்ன பிறகு தான் எல்லாம் நடக்குது.
இவங்களுக்கும் தண்டனை கிடைக்க தான் செஞ்சிருக்கு. அப்ப எப்படி நீங்க
அதை தான் நான் கேட்குறேன். அதை வந்து ஃபஸ்ட்டே செஞ்சிடணும்.
ம் இப்ப பூவை ஜெகன்மூர்த்தியை வந்து ம்
நீதிமன்றம் போய் உயர் நீதிமன்றம் உத்தரவுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து ஏடிஜிபியோ அந்த போலீஸு கான்ஸ்டபிளையும் கைது பண்ணியிருந்தாங்கன்னா லாஜிக்காக அதை ஏற்றுக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நியாயம் அப்படின்னு. இவங்க நீதிமன்றம் சொல்லுது, ஏன் ஜெகன்மூர்த்தி மட்டும் இதில் சேர்க்குறீங்க? அதில் மெயின் அக்யூஸ்ட் அவரும் தானே, புரியுதுங்களா?
ம்
அவர் எங்கே, அவர் ஆஜராக சொல்லுங்கள்.
ம் சரி, இப்ப அதிமுக வந்து எதிர்கட்சி, அதை வந்து கார்னர் பண்ணணுன்றதுக்காக தான் ஜெகன்மூர்த்தி இந்த மாதிரி பண்றாங்கன்னா ஜெகன்
ஜெகன்மூர்த்தி அடித்தாங்க பந்து, அந்த பந்து திருப்பி அவங்களுக்கு திமுகவுக்கு வந்திருக்கு.
சரி சார், நீங்க சொல்ற மாதிரியே வச்சாலும் ஜெகன்மூர்த்தி இதுல இன்வால்வ்டு தானே? இதுல இன்வால்வ்டு இல்லாம அவரை கைது செஞ்சிருக்க முடியாது இல்லையா? அவருடைய பேரே மென்ஷன் பண்ணாம இருக்க முடியாது இல்லையா?
நான் தான் சொல்கிறேன், இப்போ என் கூட இருக்கிற நிறைய பசங்க இருக்காங்க.
ம்
சில பேர் எங்கேயோ போகிறாங்க, போயிட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் இதேமாரி இங்கே வந்தோன்னே இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு, என்னென்னு பார்த்துட்டு வாங்கப்பான்னு வச்சிருவேன் நான்.
ம் ம்
இப்போ வந்து காவல்துறை வந்து அவங்கள அந்த வழக்கில் சேர்த்துட்டு இதேமாரி வந்தாங்க, பிரச்சனை பண்ணாங்கன்னும் போது இந்த பிரச்சனையை வந்து தடாரகிம் தான் தூண்டுனார். எப்படி தடாரகிம் தூண்டினா?
ம். ம்.
எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது. என்னென்னா அங்கேருந்து தடாரகிமுக்கு ஃபோன் பண்ணியிருக்கார் பாருங்கள்.
ம்.
காவல்துறை நினைச்சா குற்றவாளியை நிரபராதியும் நிரபராதியை குற்றவாளி ஆக்கலாம்.
சூப்பர்.
நான் இதை தொடர்ந்து நான் பேசுகிறேன்.
ஜெகன்மூர்த்தி அவர்கள் இதுல வந்து பிரச்சனையே பண்ணல, அவருக்கு மேல தண்டனையே
நான் பிரச்சனை பண்ணாரா இல்லையா அந்த விஷயத்துக்குள்ளே போகலை.
ம்.
காவல்துறை நினைச்சா பண்ணலாம். காவல்துறை இப்படி பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஒரு சம்மன் அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
ம்.
ஜெகன்மூர்த்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் ஒன்றும் ரவுடி பையன் இல்லையா ஓடிடுறதுக்கு.
ம்.
போலீஸ் வந்தோடனே இந்த தெரு விட்டு அந்த தெரு ஓடிடுறதுக்கு.
ம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு நீங்கள் முறையாக சம்மன் அமைச்சிருக்கலாம், சம்மன் அமைச்சு ஆஜராக சொல்லியிருக்கலாம். இதேமாதிரி இந்த இவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கு, எப்படி வந்து விஜயலட்சுமி ஜெயலட்சுமி கன்ஃபெஷன் வந்து உங்களுக்கு எதிராக கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து ஆஜராக சீமானுக்கு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்கலாம். அதை விட்டு திடீர்னு 100-200 போலீஸ் விட்டு கைது பண்ணணும் அப்படின்றது தான் திமுகனுடைய திட்டம். அது கைது பண்ணணும்னு போனாங்க, அங்கே கைது பண்ண முடியல. அவர் கோர்ட்டுக்கு போனார், கோர்ட்டு வந்து இப்படி திருப்பி விட்டுச்சு. அதனால் இப்போ வந்து தக்கடத்தம்மா தக்கடத்தம்மான்னு ஆடிட்டு இருக்கு திமுக அரசு.
Okay sir. ஆனா இதுலயுமே வந்து ஒரு ஐஜி வந்து அவருடைய வேலையை கரெக்டா செஞ்சிருக்காரு. அப்போ தமிழக காவல்துறை நல்லாதான் செயல்படுது, ஏதோ இடத்துல எல்லாருமே தண்டிக்கப்பட்டுட்டாங்க அப்படி கொண்டு போறாங்களே.
அதான் சொல்கிறேன், ஐஜி நல்லா செஞ்சார் நல்லா செஞ்சாருன்னா உண்மையிலே நல்லா செஞ்சதுன்னு முதல் கைத்தாட்டு நான் என்னுடையதாக இருக்கும்.
ம்.
நீதிமன்றம் சொன்ன பிறகு தான் ஐஜியை கைது பண்ண சொல்கிறாங்க.
சரி, அப்ப இதுல ஒட்டு மொத்தமாக வந்து திசை திருப்பப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றீங்க. ADMK பிரச்சனை, ADMKவை இன்வால்வ் பண்ண இடத்துல அதுல திமுகவே மாட்டிக்கிருச்சுன்னு சொல்றீங்க.
மாட்டிக்கிச்சு அப்படிதான் சொல்லுவேன்.
ஒரு புதிய ஒரு பார்வையை வந்து முன் வச்சிருக்கிறீங்க இந்த ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பிரச்சனை குறித்து. ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய வழக்கு தொடர்பாக பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.